Hi friends, welcome to அன்பு இல்லம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுவுமே பார்த்திங்கன்னா போன வீடியோவோட தொடர்ச்சி தான். எஸ்எஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்போம். சரி, அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து அன்றைக்கி ஈவினிங் நாங்கள் என்ன பண்ணணும், எப்படியெல்லாம் பொழுது போச்சுங்கிறத சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ ட்ரிபிள் எஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. காரை பார்க் பண்ணிவிட்டு இனி உள்ளே போக வேண்டியதுதான். ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு போகிறீங்க, செக்கப்புக்கு அப்படின்னா இல்லை. இங்கே வந்து செக்கப்புக்கு போகிறதுக்கு காலையில் 6 மணிக்கெல்லாம் எம்டி ஸ்டொமக்கில் போயிடணும். இது வந்து நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அங்கே அந்த ஒண்டிப்புதூரில் தான் இருக்குது இந்த ஹாஸ்பிட்டலு. அதையே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இங்கே தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா லஞ்சு சாப்பிட்றது, அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டு, டீ காஃபின்னு கூட எல்லாருமே இங்கே தான் வந்துடுறாங்க. சின்ன குழந்தைகள் விளையாடுறதுக்கு பார்க்கெல்லாம் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான இடமாவே மாறிடுச்சு. அப்புறம் சுற்றி வர மற்ற கம்பெனிகள்லாம் வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கெல்லாம் இங்கே தான் வருவாங்க. ஏன்னா இங்கே வந்து ரொம்பவே வந்து ரீசனபிளான ரேட்டு. பக்கத்தில் நான் ஒரு விஷயம் கூட கேள்விப்பட்டேன். பக்கத்தில் இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் அந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல் ரிசார்ட்டெல்லாம் இருக்குது. அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ட்ரிபிள் எஸ் ஹாஸ்பிட்டல் ஓனர் சுப்பிரமணியம் இருக்கார் பார்த்தீங்களா. இப்போ வந்து அவர் இறந்துட்டார். அவருடைய முகம் வந்து இந்த நம்ம தான் இந்த சோசியல் சர்வீஸை செய்கிறோம்னு தெரியவே கூடாதுன்னு வாழ்ந்து இறந்துட்டார். இப்போ இதெல்லாம் வந்து அவங்க பொண்ணு எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. உண்மையாலுமே சாப்பாடு பார்த்திங்கன்னா ஃபுல் மீல்ஸ் 15 ரூபா தான். நல்லா சாப்பிட்றவங்க வந்து எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் சாம்பார், ரசம், பொரியல், வாழைப்பழம், சப்பாத்தி, 2 வகையான பொரியல், கீரைன்னு அவ்வளோ சத்துள்ளதாக கொடுப்பாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா திணை வகைகள் ஐட்டங்கள் தான் இருக்கும் அதிகமாக. ராகி தோசை, கம்பு தோசை, அந்த அப்புறம் சாமை அரிசி பொங்கல்னு அந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து இது வந்து ஒரு செகண்ட் டைம் வர்றோம்.
அவனப்பா 9 மணிக்கு நாளைக்கு காலையில் நேரத்துக்கு ஒரு 5 மணிக்கு. ம், ஆமா ஆமா.
பொரி பாக்கெட்டை வாங்குங்க.
சரி சரி. என்ன அந்த பருப்பு கடைஞ்சிருச்சுன்னு சொன்னீங்களா அம்மாதான்.
இந்த
சரி சரி. இல்ல இல்லப்பா. இல்ல, நாங்க சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
சாய்பாபா.
ஒரு 1.5 கிலோ பிடிக்காது.
1.25 பிடிக்கும் வனிதா.
இந்த டேக்ஸாங்களா?
பிடிக்கும், 1.25 பிடிக்கும்.
அப்புறம் ஏன்மா 1.25 தானே ஆக்குதுமே?
1.25 பிடிக்கும்.
1.25 இது 1.25 2.5 பிடிக்குமா?
பிடிக்காதுங்க, ரொம்ப பிடிக்காது.
அம்மா யார்தான் டேக்ஸ் ஏறதா?
யாருக்குறோம் ஈசது?
ஜானு, என் ஃபோன் சார்ஜ் போட்டு.
அளவா போட்டால் என்ன முக்கால் கிலோ முக்கால் கிலோ போட வேண்டியது தானே?
யாருக்குறோம் ஈசது?
என்ன வந்து அளவாகவே
2 கிலோ.
1 கிலோ போடவா?
போட்டுக்கலாம்.
நீ தாளிச்சுக்கலாமா?
ஆ,
ஆ?
ஏன்னா
1 கிலோ இது போட்டு 2 கிலோ பிடிக்குமாமா?
ஒரு கிலோ போதும் பிரியாணி.
1.25 கிலோ இடியல் பிரியாணி மாடு ஆகுது.
சரிம்மா, 8 ஆக்குது.
ம். 1.25 ஆக்கு, எல்லாரும் கரெக்டாக ஆகுது.
அதுக்கப்புறமா சாயந்தரமாக பார்த்திங்கன்னா பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கோயிலில் அப்புறம் ஹாஸ்பிட்டலுன்னு சொல்லி அங்கே போய் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சிக்கன் பிரியாணி பார்த்திங்கன்னா பிரியா நானே செய்கிறேன், நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டாம், எல்லாமே நானே செய்கிறேன்னு சொல்லியிருக்கா. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா விறகு தான் அன்றைக்கி சதி செஞ்சிருச்சு. நல்ல மழை வந்துட்டுருக்குது. இப்போ நைட்டு பார்த்திங்கன்னா 8, 8:30 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஆகிருச்சு. மணல் ஈரம், விறகு ஈரம், ஒரு வழியாக எப்படி அடுப்பெல்லாம் பற்ற வச்சு பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து விறகெல்லாம் தள்ளி விடுறது அப்புறம் வணக்கி விடுறதுன்னு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை நீங்கள் எனக்கு சமைக்க தெரியாதுன்னு எல்லோரும் சொல்கிறாங்க, அதனால் நானே செய்கிறேன்னு வெங்காயம் தக்காளி இவ்வளோ வச்சு ரெடியாக சமையல் களத்தில் இறங்குறதுக்காக நின்றுட்டு இருந்தா. அன்றைக்கி பூரா பார்த்திங்கன்னா பொழுதே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஹாஸ்பிட்டல், கோயில், அப்புறம் எங்கேயாச்சும் பிரியாணி அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுக்காக தான் பார்த்திங்கன்னா வந்தோம். வந்தது பார்த்திங்கன்னா அத்தைக்கு ஐ சர்ஜரி பண்ணியிருக்கு, அதையும் பார்த்துட்டு அப்புறம் என்னோடய பையனும் பார்த்திங்கன்னா நேராக இங்கேயே வரேன்னு சொல்லிட்டான்.
அடு கொத்தா.
கண்ணுங்க.
அம்மா சாப்பிட்டாங்க உருக்கொடுத்து உருக்கொடுத்து.
வருங்க.
முடியாத.
டேய். டரடன் டரரரன் டரரரரரர.
ஹேர் ஸ்டைலிஸ்ட் வேலை இல்லைன்னா
எங்கே நீ எங்கே?
காத்தடிக்க விடுறாங்க எங்களை. ம் ம் சரி, ஓகே.
அக்கா ஸ்கூல்ல இருக்குல்லையா?
வெங்காயம். ம். எனக்கும் சமைக்க தெரியும். நானே நல்லா கோலம் கோலம் நல்லா வரும்.
டேய் தெரியுமா என்ன பண்ண போறேன்னு தெரியுமா?
அது என்ன டான்ஸ்.
பிரியாணி ரெசிபியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாக கவர் பண்ணலை. ஏன்னா அடுப்பு விறகு எல்லாம் சதி செஞ்சிட்ருக்குது. ஃபுல்லாக வந்து கவர் பண்ண முடியல. அப்படி அப்படி வெங்காயம் போடுறது, தக்காளி போடுறது, வதக்கிறதுன்னு எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். கடைசியில் அரிசி போடும்போது பார்த்திங்கன்னா சரி என் பையன் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டான், நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு பிரியா கிளம்பியாச்சு. அப்புறம் அரிசியெல்லாம் போட்டுட்டு நான் தான் பார்த்திங்கன்னா எல்லாம் தம் போட்டுகிட்டு இருந்தேன். அப்புறம் அத்தையும் பார்த்திங்கன்னா அவங்க சர்ஜரி பண்ணனால பக்கத்தில் வரக்கூடாது, கண்ணில் புகப்படக்கூடாது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த தம் போட்டது வந்து வாழை இலை வச்சு தம் போட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது. நான் அதெல்லாம் வீடியோவில் காட்டணும்னு நினச்சேன். பட் அது வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஆள் இல்லை. பிரியா இருந்தால் பிரியா எடுத்திருப்பா, இல்லைன்னா பிரியா செய்யும்போது நான் எடுத்திருப்பேன். முடியாதனால ஃபுல்லாக வந்து கவர் பண்ணலை, அவ்வளோதான். பிரியாவுக்கு பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமுக்கு என் பொண்ணு வீடியோ எடுத்து கொடுத்துட்ருந்தா. பிரியாணியெல்லாம் தம் போட்டு இறக்குனதுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுன்னு ஒன்று பார்ப்போம் பார்த்தீங்களா? தம்மு அடங்குறக்குள்ளேயே டேஸ்ட் பார்ப்போம்ல. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இலையில போட்டுட்டு கூடவே நானும் தான் சேர்ந்து அந்த வேலையை செஞ்சேன். நானும் பிரியாவும் சரி உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கலான்னு தான் இலையில போட்டோம். அப்புறம் பார்த்தா எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு எல்லாருமே வந்தாச்சு. அதுக்கப்புறம் இலையில போட்டு அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பிளேட்டெல்லாம் ஓடிருச்சு. இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருப்பேன். அந்த இலையில போட்டுட்டு நானும் என் தங்கச்சி பொண்ணு, என் பொண்ணு, பிரியா, எங்கள் மாமான்னு எல்லாருமே பார்த்திங்கன்னா டேஸ்ட் பார்க்குறக்காகவே 4-5 தட்டம் சாப்பிட்டு அதுலேயே வயிறு ஃபுல்லாகிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிருச்சு. கிட்ட எல்லாம் ரெடி ஆகலை, நம்ம மசாலாவெல்லாம் ரெடி ஆகிருச்சு. சிக்கனை போட்டு நல்லா வணக்கிட்டுருக்குறான். பிரியாவாக என்னோடய வீடியோலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் தான். ஹேர் ஸ்டைலெல்லாம் பார்த்திங்கன்னா சேரீ ட்ராப்பு, ஹேர் ஸ்டைலிட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். பிரியாவோட ஃபோனில் என் பொண்ணு பார்த்திங்கன்னா பிரியாவுக்கு இன்ஸ்டாகிராமுக்கு எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. எங்கேயோ வேறு நம்ம ஒரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் இருந்தாலுமேவும் இந்த மாதிரி என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு டைம் கிடைக்கும்போது என்ஜாய் பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்தா. போதுக்கா. வயிறு செத்து போயிடுச்சு. எனக்கு இன்னும் கொஞ்சம் அந்த இருக்கு.
ஆ ஒருத்தன் இப்போ நேரம் கட்ட நேரத்துல தான் தெரியும் கொடுங்க.
நான் சாப்பிட்டாச்சுல.
ஏன் என்னாச்சு ஃபோனு?
சாப்பிடவே இல்லை, கொன்றுவேன்.
நீயே ஏன் தமிழோட நம்பர் கொடுத்தனே எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு மாடு.
பஸ்ஸில் வச்சியா?
ஏன்னா மாடு கவர்மெண்ட் கிடைச்ச நோடு அவனுக்கு எனக்கு இது மாடு.
என்ன ஒன்றையுமே காணோம். ஒரு 10 செகண்ட் வீடியோவில் ஒன்றையுமே காணோம்.
பிரபே
ஆ ஆ
பிரபே பிரபே, மணல் பிரபே.
எப்படி இருக்கு?
எதுக்கு நான் இங்கே பேச இல்லை, இன்னும் கொஞ்சம் போட்டீங்கன்னா எனக்கு பசி முடிஞ்சிடும்.
ஐயோ, எனக்கு தலைவலியா.
நான் பெரியம்மா எனக்கு வெங்காயம் கொடுத்துட்டு இருந்தேனா, என்னடா கையில தட்டுதுன்னு பாக்குறேன், வெங்காயம்.
மற்றவங்களுக்கெல்லாம் வெறும் குண்டா தான்.
அம்மா வெங்காயம் உரிக்க உரிக்க. இந்தாங்க, இப்போ எடுங்க வீடியோ. எங்க எடுங்க, இதில் எடுங்க, இந்தாங்க.
சந்தகத தேங்காய் பால் சரியா? சந்தகா.
என்ன வந்து நான் அரிசி மாப்பு சாதம் செஞ்சேன், எப்படி இருந்துச்சு அன்னைக்கு? என்னமோ.
அதான் சொன்னால் கேட்டால். அவ்வளோதாங்க. பிரியாணியெல்லாம் ஒரு வழியாக தம் போட்டு இறக்கி அப்புறம் 4 பேர் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு இப்போ எல்லோரும் தனித்தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்ருக்குறோம். நானும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சுது. வீடியோ எப்படி இருக்குதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டான விலாக் தான். இதே மாதிரி அடுத்த வீடியோ பார்க்கலாம்.